இது எல்லாத்தையும் வச்சு இப்படி செய்ய முடியும்னு இவ்வளவு நாள் தெரியாமல் போச்சே. ரொம்பவே அருமையான சுவையான ரெசிபிங்க, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இதை மைதா மாவில் தான் இந்த ரெசிபியை செய்வாங்க. சப்போஸ் உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலை அப்படின்னா கோதுமை மாவுலேயும் செஞ்சுக்கலாம், டேஸ்ட்டு கொஞ்சம் மாறுபடும். இந்த மைதா மாவை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் இப்போ நம்ம எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு நல்லா டைட்டாக பிசையணும். சப்பாத்தி மாவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைவோம், அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கக்கூடாது, நல்லா டைட்டாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா டைட்டான ஒரு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. இந்த மாவை நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற விடணும். நான் மூடி போட்டு விட்டுறேன். மறுபடியும் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய கேரட்டை துருவி வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கோஸ், அதை நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக இருக்க மாதிரி, அதையும் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட 2 கையளவுக்கு இருக்கும். நீங்கள் எவ்வளவு மாவு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கோங்க. ஒரு 10-12 பீன்ஸு அதை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஃப்ரெஷ் கார்ன் சேர்த்துக்கலாம், ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம், இதெல்லாமே உங்கள் விருப்பம் தான். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்க்கணும். நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுறணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் மூடி போட்டு விட்டுறேன். மறுபடியும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இதில் சேர்க்குறதுக்காக நான் சின்ன சின்னதாக ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். கூடவே பார்த்தீங்கன்னா 6 வரமிளகா, காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக பிளந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். சின்ன இனுக்கு ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் மிதமான தீயில வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், மூடி போட்டு விட்டுறேன். வெஜிடபிள்ஸில் நம்ம சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். எதுக்காக இப்படி மிக்ஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஈரப்பதம் இருக்கும், அதை எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். நல்லா ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுட்டு கைகள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி பிழிஞ்சோன்னா அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே வந்துடும். இப்படி உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு காட்டன் துணி எடுத்து மொத்த வெஜிடபிள்ஸும் அதில் மாற்றிட்டு அப்படியே அழுத்தி பிழிஞ்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும் நமக்கு.
இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே செய்ய போகிறேன். வெஜிடபிள்ஸ் இருந்த தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டேங்க. ஐயோ அதில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே போயிடுச்சே நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த தண்ணி கூடவே நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு 2 சிட்டிகை மிளகு பொடியும் ஒரு சிட்டிகை சால்ட் சேர்த்து சூப்பு மாதிரி குடிக்கலாங்க. அந்த சத்து எங்கேயுமே போகாது, நம்ம திரும்ப சாப்பிட முடியும். இல்லை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்றது பிடிக்கும்னா அதிலே மிளகு பொடி சால்ட்டு போட்டுட்டும் நீங்கள் குடிச்சிக்கலாம். நான் அப்படி தான் குடிக்க போகிறேன், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக பொடியாக நறுக்குனா பன்னீர் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டது எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த பன்னீரை சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். 5-6 பூண்டு போல் தோலை நீக்கிட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் நீக்கிட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம், நான் அதை சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான காரத்துக்காக நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். உப்பு நம்ம ஏற்கனவே வெஜிடபிள்ஸில் சேர்த்துருந்தோம். நம்ம சாறை பிழிஞ்சு எடுத்ததுனால அதில் உப்பு ரொம்பவே குறைஞ்சிட்ருக்கோம். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் எல்லாமே உங்கள் விருப்பம் தாங்க, நீங்கள் கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக நான் ஓரிகனோ ஹெர்ப்ஸ் சேர்க்குறேங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக ஒரு 2-3 சிட்டிகை கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுடலாம். நமக்கு இந்த மாதிரி உதிரியாக வேணும், அதுக்காக தான் நம்ம அந்த சாறு எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துட்டோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். தக்காளியை வேக விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. தக்காளி எல்லாமே வெடித்து வந்திருக்கு பாருங்கள், இதுலேயே தெரிஞ்சிருக்கும். இதை ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடணும். மாவு பிசைஞ்சு வச்சு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ இந்த மாவை லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு குட்டி குட்டி பால்ஸாக நாம் உருட்டிக்கலாம். அதை சின்ன சின்னதாக, ரொம்ப அதிகமாக மாவு எடுக்க வேண்டாம். நம்ம சின்ன சின்ன பூரி செய்கிறதா இருந்தால் எவ்வளோ எடுக்க போமோ அந்த அளவுக்கு எடுத்தால் போகிறோம். நான் இந்த சைஸ்க்கு எடுக்கிறேன். இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். நாம் பிசைஞ்ச மாவு எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டோங்க. இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக அப்படியே மைதா மாவை தூவி விட்டுடலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விட்டுடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டையை நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நம்ம சப்பாத்தியில் பூரி தேய்க்கிற கட்டை எடுத்துக்கோங்க. நான் கல் எடுத்திருக்கேன். அப்படியே தேய்ச்சிடலாம். எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ங்க. நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் மாவே போதும். எக்ஸ்ட்ரா எதுவும் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, ஏன்னா ஒட்டாமல் தான் வரும். பாருங்கள் எவ்வளோ மெலிசாக தேய்ச்சிருக்கேன் நான்.
இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டால் போதும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த ஸ்டஃபிங், இதில் அப்படியே ஒரு கலக்கு கலந்துட்டு இதுலேருந்து ஒரு ஸ்பூனை மட்டும் நம்ம அள்ளிக்கலாம். அள்ளிட்டு இதை நடுப்புற மட்டும்தான் வைக்கணும். அப்படியே கைகளை வச்சு நடுவில் மட்டும் வைங்க. சுற்றிரும் வந்துட்டால் அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நடுவில் தள்ளி விட்டுக்கோங்க. இப்போது இதில் எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு ஃப்ளீட்ஸ் மாதிரி நம்ம பிடிச்சிக்கிட்டே வரணும். நான் பண்ணுறதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் மாதிரி அப்படியே பிடிச்சிக்கிட்டே வரணும். பிடிச்சிட்டே வரும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு பாதியை வந்து நாம் அப்படியே இந்த ஃப்ளீட்ஸ் கூடவே அப்படியே சேர்த்து விட்டுறலாம். வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க, அது சேர்ந்துக்கும். அவ்வளவுதான். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன். நல்லா அழுத்தி விட்டுக்கணும், இல்லைனா மேலே வந்து ஓப்பன் ஆகிடும். நம்ம வேறு எதுவும் அதை ஒட்டி பிடிக்கிறதுக்காகலாம் நம்ம தடவில், ஏற்கனவே போட்ட அந்த மாவு எண்ணெய் அந்த பால்ஸில் போட்டது தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டைகளையுமே நான் மோமோஸாக பண்ணி எடுத்துட்டேன். ஒவ்வொன்றும் பாருங்கள் ஷேப் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு அப்படியே ஃபோல்டிங் கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அப்படியே குவிஞ்சா மாதிரி சேர்த்து விட்டுட்டேன். ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு அப்படியே குவிச்சு விட்டுட்டேன். இதில் வேணும்னா ஓப்பன் வைக்கலாம், நான் ஓப்பன் வைக்கல, ஏன்னா அந்த ஸ்டீமிங் வாட்டர் வந்து உள்ளே போயிடும். அதுக்காக அந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் செஞ்சுருக்கேன். மொத்தம் நான் 2 பேட்டர்னில் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் பீஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டீமர் பிளேட்லேயும் சேர்த்து நான் வேக வைக்கிறேன். உள்ளே ஸ்டீமர் பிளேட் வச்சுட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா இட்லி தட்டு எல்லாத்துலேயுமே நான் செட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக விடலாங்க. நீங்கள் 15 நிமிஷம் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நாம் வேக வச்ச தக்காளி நல்லாவே சூடாறிடுச்சுங்க. நான் இதில் தோல் நீக்கலை, அப்படியே தான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தோல் நீக்கிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மீதம் தண்ணி நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். வேக வச்ச எல்லா பொருளையும் நான் இதில் சேர்த்துட்டேங்க. வேக வச்ச அந்த தண்ணியும் நான் இதில் சேர்த்துட்டேன். வீணாக்க வேண்டாம், எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். சட்னியை நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இதில் நான் உப்பு போட மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளவு தேவையோ நீங்கள் அதை பொறுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பூண்டு வரமிளகாயை வச்சு நல்ல காரசாரமான சட்னி தயாராகிடுச்சு. இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். இந்த சட்னிக்கு தாளிப்புலாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே வச்சு சாப்பிட்லாம். மோமோஸ்க்கு சரியான காம்பினேஷன் இதுதான். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். 15 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன்.
பாருங்கள், Momos எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம சூடோடு எடுத்தோம்னா அப்படியே ஒட்டி பிடிக்கும். கொஞ்சம் சூடு ஆற விட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம Momos ரெடி பண்ணிட்டோம். veg momos தாங்க நான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை போட்டு நீங்கள் செய்யலாம். நான் வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வச்சு நான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் ஒரு துளி கூட எண்ணெய் தடவலை. நம்ம மாவில் ஊற்றினா அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் நம்ம இதுக்கு பயன்படுத்தினது. வேறு ஒரு துளி எண்ணெய் கூட நான் பயன்படுத்தலை. எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. அந்த அளவுக்கு நம்ம மெலிசாக தேய்ச்சிருக்கோம் அந்த பூரியை. சூப்பராக வந்திருக்குது. இப்போ நான் பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மைதா மாவாச்சே ஜவ்வு மாதிரி இருக்குமோ அப்படின்னா நினைக்கவே வேண்டாங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக நான் இந்த சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது தக்காளி, பூண்டு, வரமிளகாய் சேர்த்து நல்லா சுருக்குன்னு காரசாரமாக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதோடு சேர்த்து நான் சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நாம் சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்குது. மைதா மாவும் நல்லா வெந்திருந்தது. நம்ம வெஜிடபிள்ஸில் அந்த சில்லி ஃப்ளக்ஸும் மிளகுத்தூள் தான் காரத்துக்காக சேர்த்துருந்தோம். அந்த காரம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு காரசாரமாக சாப்பிட்றது பிடிக்கும். இந்த மோமோஸ்க்கு ஏற்ற சட்னி இதுதாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் Momos சாப்பிட்றதா இருந்தால் ஹோட்டலில் தான் போய் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னா யோசிக்க வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம தயார் பண்ணிடலாங்க. இதுக்கு ரெடி பண்ணுற நேரம் ரொம்ப குறைவு தான். நம்ம ஆவியில் தான் வேக வச்சு சாப்பிட்றோம். இதுக்கு எண்ணெய் எதுவுமே நான் ரொம்ப சேர்க்கலாங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த பால்ஸ் நம்ம ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சேர்த்தோம். அப்படியே தான் நம்ம தேய்ச்சோம். மொத்தமாக ஆவியில் வேக வச்சு எடுத்ததுனால ரொம்பவே ஹெல்த்தியானது தாங்க. மைதா மாவு சேர்த்துட்டு எப்படி ஹெல்த்தியானதுன்னு கேட்பீங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா மைதா மாவு தாங்க சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை வேண்டான்னு நினச்சா நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். ஆனால் கலர் சேஞ்ச் ஆகும், ஒயிட்டாக வராது. அதோட டேஸ்ட் கொஞ்சம் வேறுபடும். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மோமோஸை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். வெஜிடபிள்ஸ் மாவு எல்லாம் பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.